இடம் ப்ளஸ் வீடே பார்த்தீங்கன்னா வந்து டூ பிஹெச்க்கு பார்த்தீங்கன்னா வந்து வெறும் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். இந்த மெயின் ரோட்டில் இருந்தே பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே சைட்டோட என்ட்ரன்ஸ், அதாவது ஃபேஸ் ஒன்று வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருது.
சென்னை அப்படின்னாலே எல்லாரும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வர்றதுக்கும் கூடுவாஞ்சேரி தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. போர் வாட்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு அடியிலேருந்தே போர் வந்துருச்சு.
ம்
சென்னையை பொறுத்தவரை நிறைய சைட்டுக்கு வந்து நைன்டி பர்சன்டேஜ் வரை லோன் பண்ணி கொடுப்பாங்களே தவிர ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணி கொடுத்தது கிடையாது.
ம் ஓகே. ம் ஓகே.
நம்ம சைட்டுக்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ,
விலை கம்மியாக இருக்கும் போதே நீங்கள் பண்ணாதான் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கும்.
உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, ஸ்கூலுக்கு பேக் சைட்லேயே நம்மளுடைய சைட் இருக்குங்க.
இப்போ இந்த காலத்து பசங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறாங்களோ அதுக்குரிய எல்லா ஃபெசிலிட்டியும் நமக்கு நியர்பையே இருக்கு.
ம் நம்ம சென்னை சிட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா உங்களுக்கு சொந்த வீடு கொடுக்குறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இடம் ப்ளஸ் வீடே பார்த்தீங்கன்னா வந்து டூ பிஹெச்க்கு பார்த்தீங்கன்னா வந்து வெறும் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். இல்லை ஒன் பிஹெச் வேணும் அப்படின்னாலும் இவங்க கட்டி கொடுக்குறாங்க. இங்கே பிளாட்டு வேணுனாலும் கையில் ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும், தாராளமாக வந்து இவங்க கொடுத்துட்றாங்க. ஹாய் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சார் நம்ம ப்ரொமோட்டர் பேர் சொல்லிடுங்க.
சார் நான் என் பேர் லக்ஷ்மி, அதிதி ஹவுசிங் கம்பெனிலேருந்து வந்திருக்கேன். இந்த ப்ராஜெக்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையோட ஹார்ட் ஆஃப் the city அப்படின்னு இப்போ நம்ம எல்லாராலையும் பேசப்படுற கூடுவாஞ்சேரியில் கூடுவாஞ்சேரியில் தான் இப்போ எல்லா டெவலப்மெண்ட்டே வந்துட்டு இருக்கு சார். நீங்கள் ஒரு சோஷியல் மீடியாவாக இருந்தாலும் சரி எதுலேயுமே நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்களேன், சென்னை அப்படின்னாலே எல்லாரும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வர்றதுக்கும் கூடுவாஞ்சேரி தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அப்படி ஒரு இடத்துல தான் இந்த ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடாகவும் கட்டி கொடுத்துட்ருக்கோம், இடமா வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த ப்ராஜெக்ட் மெயின் ரோடு, அதாவது ஸ்டேட் ஹைவேலேருந்து கூடுவாஞ்சேரியும் திருப்பூரையும் கனெக்ட் பண்ணுற அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்க்குற டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. அது நம்ம லைவ் ப்ரூஃபாக கூட நம்ம மக்களுக்கு காட்டலாம்.
லைவாக காமிச்சிடலாங்களா? ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் இருக்குது சைட்டு, மெயின் ரோட்லேருந்து just five hundred metre two hundred மீட்டர்ன்றாங்க.
கண்டிப்பாக சார்,
ஆனால் போய் பார்த்தா கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம க வியூவர்ஸ்க்கு எப்பயுமே லைவாகவே நம்ம காமிச்சிருவோம், சரிங்களா?
கண்டிப்பாக சார்.
ஸோ இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து லைவாகவே வந்து காமிச்சிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஃபேஸ் ஒன்லேருந்து ஃபேஸ் ஃபைவ் வரைக்குமே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய அம்யூனிட்டிஸும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வாங்க மெயின் ரோட்லேருந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். கரெக்டாக எங்கே இருக்கும் இப்போ?
சார் நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியையும் ஓஎம்ஆரையும் கனெக்ட் பண்ணுற அந்த ஸ்டேட் ஹைவே, அந்த ஸ்டேட் ஹைவே ரோட்டு மேலே தான் நம்ம நிற்கிறோம்.
ம் ஓகே ஓகே
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுவாஞ்சேரியில் பாண்டூருங்கிற ஏரியாவில் தான் நம்ம இப்போ லைவாக லேஅவுட் போட்டிருக்கோம். அது வந்து நம்ம இந்த ரோட்டில் நின்று பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஓகே
அதை நம்ம லைவ் ப்ரூஃப் உங்கள் மக்களுக்கு காட்டுறதுக்காக தான் நம்ம இந்த ஒரு ஸ்டெப்பே.
ம்
வாங்க பார்க்கலாம்.
ஸோ வாங்க அப்படியே சைட்டோட என்ட்ரன்ஸ்க்கே வந்து உங்களை கூட்டு போகிறோம். ஸோ இந்த ரோடு வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து பிஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு பஸ்ஸு, ஆட்டோ, வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து போயிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மெயின் ரோட்டில் இருந்தே பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே சைட்டோட என்ட்ரன்ஸ், அதாவது ஃபேஸ் ஒன்று வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருது, சரிங்களா? ஸோ பின்னாடி எல்லாம் வெஹிக்கிள்ஸ் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். ஸோ ரொம்ப பிஸியான இடம் தான். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே திரும்பி பாருங்களேன், Just two hundred metre கூட இல்லை, ஹண்ட்ரட் மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சைட் வந்து ஃபேஸ் ஒன் ஸ்டார்ட் ஆயிருது. இப்போ ஃபேஸ் வந்து ஃபைவ் வரைக்கும் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த சைட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சோல்ட் ஆகிட்டு இருக்குது. Phase one, phase two, phase த்ரீலேருந்து face four வரைக்குமே இப்போ கம்ப்ளீட் ஆகி இப்போ ஃபேஸ் ஃபைவ் வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்குது. நல்லா கஸ்டமர்ஸ் வந்துகிட்டே தான் இருக்காங்க. சைட்டுக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் சொன்னோம் ஏங்க மேடம்? ஸோ ஒரு என்ட்ரன்ஸ் காமிச்சாச்சு.
ஆமாம் சார், இப்போ லைவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. இது ஃபேஸ் ஒன்னோட ஃபஸ்ட் என்ட்ரன்ஸு. அதில் வீடு தெரியுது இல்லையா, அது நம்ம கிளைண்ட் கட்டி குடியிருக்க வீடு. உள்ளே எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய கிளைண்ட்ஸ் வீடு கட்டி குடியிருக்காங்க ஃபேஸ் ஒன்லலாம். அதை உங்களுக்கு நீங்கள் டீட்டெயிலாக வீடியோவில் காட்டுங்க. இப்போ நம்ம போகிறது செகண்ட் என்ட்ரன்ஸு, அது ப்ராப்பர் பஸ் ஸ்டாப்பு.
ஓகே
இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இது பாண்டூர் ஏரியா. பாண்டூர்லேருந்து தொடங்கி அஸ்தினாபுரம் வர நம்மளோட ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கும் கூடுவாஞ்சேரியில். இப்போ நம்ம செகண்ட் என்ட்ரன்ஸு பார்க்கலாம் வாங்க.
வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக கடைகள் வந்து இருக்குங்க. நீங்கள் மல்லிகை கடையிலேருந்து எல்லாமே வந்து பார்க்கலாம். எல்லாமே தேவையான அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஐட்டம் எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். சரிங்களா? எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்குது. நியர்பை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டும் இருக்குது. நீங்கள் எங்கேயாவது போகணும் அப்படின்னா கையில் வெஹிக்கிள் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ லைவாகவே பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம இப்போ வந்து செகண்ட் என்ட்ரன்ஸ் கிட்டக்கே வந்து வந்துட்டோம். சரிங்களா? ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்டில் திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் தெரியும். இங்கே பாருங்கள், செகண்ட் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலுக்கு பேக் சைட்லேயே நம்மளுடைய சைட் இருக்குங்க. சரிங்களா? அஸ்தினாபுரன்ற ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கரெக்டாக இப்போ இருக்கோம். ஸோ இந்த ஊரோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கேயே வந்து உங்களுக்கு பஸ்ஸு நிற்கும். தாராளமாக நீங்கள் எங்கே போயிட்டு வர மாதிரி இருந்தாலும் பஸ்ஸில் இறங்கி நம்ம சைட்டுக்கு நடந்தே வந்து வந்துடலாம். இப்போது சைட்டோட என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம உள்ளே போயிட்டு இருக்கோம். போகும்போதே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வீடுகள்லாம் பார்க்கலாங்க. பாருங்கள், ஃபுல்லாக வீடுங்கள்லாம் இருக்குது. வீடுங்கள்லாம் நிறைய பேர் குடியிருக்காங்க கட்டி. அதே மாதிரி ரெண்டல் கூடுவாங்க. ஏங்க மேடம்?
ஆமாம் சார், நீங்கள் இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டலுக்குமே விட்டுருக்காங்க. ஏன்னா இது மெயின் ரோட் பக்கத்தில் இருக்கனால உங்களுக்கு வந்து ரெண்டல் இன்கம் நிறையாவே கிடைக்கும்.
ஓகே. ஆ ஆ ஸ்கூலுங்க இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து உங்களுக்கு இந்த சைடு இருக்கிறது கவர்மெண்ட் ஸ்கூலு. ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்கூல் இருக்குங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கணும் படிச்சுக்கலாம். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா வீடுங்கள்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா வீடுங்கள்லாம் கட்டி குடியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து குடியிருக்கிறதுக்கு மத்தியில் தான் வந்து நம்மளுடைய சைட்டு இருக்குங்க. ஸோ சைட்டுக்குள்ளே நீங்கள் வர வர பார்த்தீங்கன்னா வந்து வீடுங்க எவ்வளோ இருக்குது பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் தான் இருக்குது. ரெண்டாவது இவங்களே வந்து வீடுங்க வந்து கட்டி கொடுக்குறாங்க.
ஆமாம் சார், நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்போது ஓகேங்க.
இந்த எல்லோ பெயிண்ட் வீடெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்ததெல்லாம். இந்த வீடு கட்டும்போது உங்களுக்கு போர் வாட்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு அடியிலேருந்தே போர் வந்துருச்சு.
ஓகே, பதினஞ்சு அடியா?
பதினஞ்சு அடியிலேருந்தே போர் வாட்டர் இருந்தது.
பா
அந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி ஸ்வீட்டாகவும் இருந்தது சார்.
ஆ ஆ
ஸோ இங்கே சைட் விசிட் வர்றவங்க அதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டே கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
சென்னைனாலே தண்ணி வருமானு யோசிக்கிற இடத்துல பதினஞ்சு அடியிலேயே தண்ணி வருதான். அங்கே பாருங்க. ஸோ அப்போ வந்து ஒரு இரநூறு அடி போட்டாலே நல்லா குடிக்கிற மாதிரியே தண்ணி வந்துடும் போல.
கண்டிப்பாக சார். இப்போ இந்த நீங்கள் ரோடு, இந்த ரோடு வித்துலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு அடி ரோட்ல இருந்து முப்பது அடி ரோடு அந்த மாதிரி நம்ம ஒயிட் ரோடு தான் கொடுத்துருக்கோம் சைட்லேயே.
ஆ நல்லா தாராளமாக இருக்குது ரோடுங்கள்லாம்.
ஆமாம் சார். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஏக்கர் ப்ராஜெக்ட் சொன்னேன் இல்லையா, நம்மளோட ப்ராஜெக்ட் ஃபுல் ஃபேஸ் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும்.
ஆமாங்க. ஓகே,
இப்போ நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் ஃபேஸ். இப்போ நம்ம கரண்ட்டாக பண்ணிட்டு இருக்க ஃபேஸு.
கரண்ட்டாக இப்போ லான்ச் பண்ணியிருக்க ஃபேஸு.
ஆமாம், லாஸ்ட் லான்ச் பண்ணியிருக்க ஃபேஸ்க்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம் கரண்ட்டாக.
ஓகேங்க, பாருங்கள் ப்ராஜெக்ட் எவ்வளோ லென்த்தாக போயிட்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வீடுகள்லாம் வந்து அங்கே கட்டிகிட்டு இருக்காங்க, பின்னாடி கட்டிகிட்டு இருக்காங்க. வீடுங்க அடுத்தடுத்து நிறையா கிரக பூஜை போட்டு கட்டிகிட்டே தாங்க இருக்காங்க. இப்போ வந்து நம்ம போகக்கூடியது புதுசாக போட்டிருக்க சைட்டு. சரிங்களா? கரெக்டாக என்ட்ரி ஆகிட்டோம் உள்ள. ஸோ இது வந்து நியூ ப்ராஜெக்ட்னு சொல்லலாம். மேடம், இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஆக்சுவலாக இந்த காம்பவுண்டுக்கு அந்த சைடு வந்து ஃபேஸ் ஃபோர் ஃபைவ் வரைக்கும் இருக்குது. இது சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஃபைவ் சிக்ஸ் ரெண்டுமே வந்து கவர் ஆகிருக்கு இதில், அப்படிதாங்க இல்லை?
ஆமாம் சார். ம்
ஸோ இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே என்னென்ன டெவலப்மெண்ட்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
சார், சைட் உள்ளன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three phase E B line sir.
ஓகேங்க மேடம்.
ஸோ எல்லாமே உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் உள்ள ஒர்க் நடந்துட்டு இருக்கனால த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்குது.
ம் ஓகே ஓகே.
சில்ட்ரன்ஸ் பார்க் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஜாகிங் ட்ராக்கு, இப்போ நம்ம வயசானவங்க வீட்டில் இருக்காங்கனாலும் வெளியே போகவே தேவையில்லை வாக்கிங்க்கு, எல்லாமே நம்ம கம்யூனிட்டிக்குள்ளேயே ஃபுல்லாக நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம்.
ஓ ம் ம் தேவையில்ல. ம் ஓகே ஓகே.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு ஃபென்ஸ் பண்ணி செக்யூரிட்டி நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ஓ சூப்பர்.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆர்ச் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுங்கிறது இப்போதைக்கு நம்ம சைட் உள்ளே பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம்
இந்த ஃபார்ட்டி ஏக்கரும் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கரண்ட்டாக எல்லா ஃபேஸும் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த என்ட்ரன்ஸ்லேயே நம்ம நின்னோம் இல்லையா ஸ்டேட் ஹைவே, அந்த என்ட்ரன்ஸ்லேயே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
ம் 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 ஆமாம் ஆமாங்க. ஓகே ஓகே.
ஆமாம், உங்களுக்கு பெரிய ஒரு அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை பொறுத்தவரை அதிகமான பேர் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட்டு இந்த மாதிரி ரோடுங்க தான் கொடுப்பாங்க.
ம் ம் தேர்ட்டி த்ரீ, அதாவது நல்ல ஒரு கார் போகலாம், ஒரு கார் வரலான்ற அளவுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குது road.
நம்ம thirty three feet wide road கொடுத்துருக்கோம் சார். கண்டிப்பாக sir, thirty three feet wide road and thirty feet wide road கொடுத்துருக்கோம்.
ம்
அதில் இருக்க கார்னர் பிளாட்ஸ் இப்போ அவைலபிள் இருக்குது. ஏன்னா இது வந்து launching site.
ஓ ஓகே Okay ஓகேங்க madam.
So phase five almost complete ஆகி ஃபேஸ் சிக்ஸ் நம்ம லான்ச் பண்ணிகிட்ருக்கோம்.
லான்ச் பண்ண போகிறோம்.
ஸோ நீங்கள் வந்து இப்போவே வந்தால் இப்போவே வந்தால் உங்களுக்கு வந்து தேர்ட்டி த்ரீ ஃபீட்டில் இருக்க கார்னர் பிளாட்ஸு, ஸோ ஃப்ரண்டேஜ் அதிகமாக இருக்க பிளாட்ஸு, அதாவது ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் பார்க்குறாங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபீட் ஃப்ரண்டேஜில் கூட நம்ம வாங்கிக்கலாம்.
ம் ஆ ம் ம் வாங்கிக்கலாம்,
அந்த மாதிரி இதெல்லாம் இப்போவே வந்தால் கண்டிப்பாக கிடைக்கும்.
நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி ட்ரீ பிளானட்டும் பண்ணியிருக்கீங்க. ஒவ்வொரு சைட்டுக்குமே வந்து மரங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க. அதை வளர்ந்து வீட்டுக்கு வந்து ஒரு ஃப்ரண்டேஜ் நல்லா நிழலாகவும் இருக்கிற மாதிரி. மேடம் சொன்ன மாதிரி வந்து ரொம்ப நிலத்தடி நீர் ரொம்ப கம்மி இதுலேயே வந்து கிடச்சிருது. ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட்லேயே வந்து எடுத்ததெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபீட்டில் வந்து குடிக்கிற மாதிரியே வந்து தண்ணி எடுத்துக்கலாம். யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. சரிங்களா? ஸோ சைட்டு பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கப்புறமும் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க.
அதே தான் சார். இப்போ
மேடம் வந்து ஸ்டார்டிங்காக சொன்ன மாதிரி இது வந்து போக போக வந்து ரோடு பேஸ்லேயே தான் வந்து உங்களுக்கு ஃபேஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே தான் போகிறாங்க. சரிங்களா? மற்ற ப்ராஜெக்டில் எப்படின்னா பின்னாடி போகும், அப்படியே வந்து ஃபேஸ் ஃபோர் ஃபேஸ் ஃபைவ்ன்ட்டு அப்படியே பின்னாடி தான் போகும். பட் இது என்னென்னா ரோடு ஃபேஸ்லேயே வந்து உங்களுக்கு வந்துடுது. ஃப்யூச்சரில் வந்து அந்த சைடு வந்து ஒரு வழி கொடுத்தாலும் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். மூணாவது ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்தாலும் கொடுத்துருவீங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக மூணாவது என்ட்ரன்ஸ் இருக்குது. அந்த மூணாவது என்ட்ரன்ஸ் வர நம்மளோட இடம் இருக்குது.
ஓகே,
இப்போ நீங்கள் இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு அங்கே வண்டி கிராஸ் ஆகுறதே தெரியும். அந்த அளவுக்கு நமக்கு மெயினில் தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ம் நீங்கள் டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் இங்கே நின்னே பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து வெஹிக்கிள்ஸ் போகிறதெல்லாம் தெரியும். சரிங்களா? ஸோ இப்போ நியரில் என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்கு மேடம்? இப்போ கூடுவாஞ்சேரினாலே வந்து ஒரு பெரிய ஜங்ஷனாக இருக்குது. இப்போ வந்து எல்லா ஊர்களுக்கும் போகக்கூடிய ரயில்வே இதுலேருந்து பஸ்ஸுலேருந்து எல்லா வசதிகளும் இருக்குது. ஸோ நியர்பை வந்து உங்களுக்கு ஸ்கூல் காலேஜஸ் அந்த மாதிரி வந்து என்னென்ன இருக்குங்க மேடம்?
சார், அதாவது சென்னையில் இப்போ அதிகமான மக்கள் இடம் பார்க்குறது கூடுவாஞ்சேரி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான்.
ம்.
அந்த கூடுவாஞ்சேரியில் ஏன் பார்க்குறாங்க அப்படின்னா எல்லாமே வந்துருச்சு, எதுவுமே இல்லைன்னு இல்லை.
ஓகே.
இப்போ ஸ்கூல்ஸ்லேருந்து காலேஜஸ்லேருந்து நம்ம சைட் என்ட்ரன்ஸ்லேருந்து ரெண்டு ஸ்டாப் தள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Velammal school, Velammal school, S R M school, இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் இருக்குது.
ம். Okay. ம். ஓகே.
மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் இருக்குது.
ஓகே.
நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸே உங்களுக்கு government school.
Government school.
So எல்லா ஸ்கூல் வசதிகளுமே இருக்குது. இப்போ காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஆர்எம்லேருந்து கிரசன்ட்லேருந்து Apollo arts and science college, Sathya Sai medical college, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் சார்.
ம் ம். ம். ஓகே. ம். Okay okay.
இல்லாத காலேஜஸே கிடையாது.
ஓ
இப்போ இந்த காலத்து பசங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறாங்களோ அதுக்குரிய எல்லா ஃபெசிலிட்டியும் நமக்கு நியர்பையே இருக்குது.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஒர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுள்ள இத்தனை வீடு கட்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இதில் இருக்கவங்க எல்லாமே ஜோகோ, ஸ்ரீராம் கேட்வே, மஹிந்திரா சிட்டி, அந்த மாதிரி ஐடி கம்பெனிஸில் வேலை பார்க்குறவங்க தான்.
ம். ம் ம். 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 ஓகே. ஓகே. ம்.
சைட் விசிட் வரும்போது கண்டிப்பாக நான் அவங்களோட இன்ட்ரடக்ஷன் பண்ணி வைக்கிறேன்.
நியர்லி அவ்வளோ ஒர்க்குக்கு வந்து நிறைய ஜாப்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
ஆமாம், ஏன்னா இங்கே வந்து எல்லாம் ஐடி கம்பெனிஸ்.
ஆ.
ஏன்னா நம்ம வந்து ஓஎம்ஆருக்கும் ஜிஎஸ்டிக்கும் சென்டரில் இருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது எந்த பக்கம் இருந்தாலும் அவங்களுக்கு ஈஸி அக்சஸ்.
ஓகே ஓகேங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு Kilambakkam bus stand, Kilambakkam bus stand main வந்தது தான் உங்களுக்கு சவுத் சைடு இருக்க பீப்புள்ஸ் எல்லாமே ஈஸி அக்சஸாக இருக்கனால அதிகமான பேர் இந்த பக்கம் விரும்புகிறாங்க.
கண்டிப்பாங்க மேடம். ம் ம். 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 ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ரேட்டு கம்மியாக இருக்கும்போதே நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு அல்ல வீடு கட்டி வரணும்னா ரெடியாக இருந்துக்கோங்க.
ம். ம். ம்.
ஸோ அப்படி இருக்கிறதுனால ரேட்டு கம்மியாக இருக்கும்போதே நீங்கள் இந்த டைம் வீடு வாங்கணும், இல்லை நான் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முந்திக்கோங்க.
ம். ம்.
ஏன்னா விலை கம்மியாக இருக்கும்போதே நீங்கள் பண்ணாதான் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாங்க.
இப்போ இது ஒரு ரீச் விலை வந்து ரொம்ப ஏறிடுச்சு, ஏன்னா இடமே இல்லை.
ஓகே. ம்.
ஆக்சுவலாக விற்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட் பக்கத்தில் இடமே கிடையாது.
ம். ம். கிடையாது.
நம்மளோட ப்ராஜெக்ட் மட்டும்தான் இந்த ரோட்லையே இந்த அளவுக்கு மெயின் ரோட் பக்கத்தில் ரேட்டு கம்மியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஓகேங்க மேடம்.
ஸோ இந்த இடத்துல நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா அடுத்து வாங்குறது நம்மளை தாண்டி தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும், ரேட்டு கூட தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும்.
ஓகேங்க. கண்டிப்பாங்க மேடம். ஸோ எல்லோரும் ஃபைனலாக எதிர்பார்க்குறது என்னென்னா ப்ரைஸு எவ்வளோக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ம்
ஸோ இங்கே வந்து ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ கொடுக்குறீங்க?
சார், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட் பக்கத்தில் இருக்கனால இந்த வீடியோவை பார்க்குறவங்களாம் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குமா, நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குமான்னு நினைப்பாங்க.
ம். ம். ம்.
அவ்வளோலாம் கிடையாது.
ஓகே.
நம்மளோட சைட்லன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டூ சிக்ஸ் டபுள் நைன்லேருந்து two Eight double nine வரை பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ம். okay. அவ்வளோதான்.
ஆமாம், இப்போ டூ சிக்ஸ் டபுள் நைன்ங்கிறது ஃபேஸ் த்ரீ.
ம்.
இப்போது phase three, phase four, phase five மூணு ஃபேஸ்லேயும் பிளாட்டுங்க அவைலபிள் இருக்குது.
ம். இருக்கு. ஓகே.
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு பிஃபோராக வர்றவங்க ஃபேஸ் த்ரீல வேணா கூட எடுத்துக்கலாம். இப்போ லேட் ஆக ஆக என்ன ஆகும், நம்ம கரண்ட் ஃபேஸில் இருக்க பிளாட்டுங்க தான் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே ஓகே. அதுவும் க்ளோஸ் ஆகும். கண்டிப்பாங்க.
அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சீக்கிரம் வாங்க
ஓகேங்க மேடம். அதேமாரி பார்க்குறவங்க என் கையில் ஒரு ஃபைவ் லேக்ஸ் இருக்குது. நம்ம ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்போம், இப்போ வீட்டுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா போதும், லே லேண்டுக்கு வந்து டூ லேக்ஸ் போதும் அப்படின்னு சொல்லியிருப்போம். பேலன்ஸ் வந்து லோன் போய்க்கலாங்களா?
சார். அதுதான் இது வந்து பெரிய ஒரு மெயின் செக்ஷனு.
ம்.
சென்னையை பொறுத்தவரை நிறைய சைட்டுக்கு வந்து நைன்டி பர்சன்டேஜ் வரை லோன் பண்ணி கொடுப்பாங்களே தவிர ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணி கொடுத்தது கிடையாது.
ம். ஓகே. ம் ஓகே.
நம்ம சைட்டுக்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, லேண்டுக்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் போட்டு தரீங்க.
லேண்டுக்கே நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
இங்கே எப்படின்னா நமக்கு வந்து மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா above three thousand five hundred போயிட்டுருக்கு இந்த மார்க்கெட் வேல்யூ.
ஆ. ஓ, அப்போ நீங்கள் சேல் கம்மியாக பண்ணுறதுனால எக்ஸ்ட்ராவே வந்து அமௌண்ட்டு கிடைக்குதுன்றீங்க.
அதே தான்.
ஓகே.
ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் கிடைக்குது. ஆனால் ப்ரொஃபைல் நல்ல ப்ரொஃபைலாக இருக்கவங்களுக்கு ஹண்ட்ரட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
உங்களுக்கு ப்ரொஃபைல் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு ஐடி ஃபைல் பண்ணலை அப்படிங்கிறவங்களுக்கு அதை விட கம்மியான லோன் பர்சன்டேஜ் தான் கிடைக்கும்.
ம். ம்.
ஆனால் பண்ணலாம், லோன் பண்ணலாம்.
ஓகே. எல்லாத்துக்கும் லோன் ஆனால் கம்பல்சரி கிடச்சிரும்.
எல்லாருக்குமே நம்ம வாங்கி கொடுத்துருவோம். பத்து பேங்க் டைஅப் இருக்குது, நம்ம யாராக இருந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்க. ம். ஓகே. இப்போ வந்து நம்ம ஃபைவ் லேக்ஸ் கொடுத்தா வீடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். இப்போ ஒன் பிஹெச் இப்போ டோட்டல் அமௌண்ட்டாக கையில் வந்து அமௌண்ட் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்குன்றப்போ ஒன் பிஹெச் எவ்வளோ வரும், டூ பிஹெச் எவ்வளோ வருங்க?
சார் அதாவது ஒரு டூ லேக் இருந்தாலே போதும் சார், இங்கே இடம் வாங்கிக்கலாம்.
சரிங்க. ஓகே.
ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் இல்லையா, அது கண்டிப்பாக தேவைப்படும்.
ஓகே.
அது இருந்தாலே இங்கே இடம் வாங்கிக்கலாம்.
ம். வாங்கிக்கலாம்.
ஃபைவ் லேக் இருந்தாலே நம்ம வீடாகவே கட்டி கொடுத்துருவோம்.
நம்ம சென்னையில் இப்போ ட்ரெண்டிங்கில் ஹாட் ஆஃப் சிட்டியாக மாறிட்டு இருக்க கூடுவாஞ்சேரியிலேருந்து ஜஸ்ட் அஞ்சு நிமிஷம் ட்ராவலில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் இடம் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த டயத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இல்லை வீடு கட்டணும் அப்படின்னீங்கனாலும் இவங்களே பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் முன்பணத்தில் பார்த்தீங்கன்னா வந்து வீடும் கட்டி கொடுத்துட்றாங்க. One B H, two B H, three பிஹெச்னு சொல்லி உங்களுக்கு எந்த மாதிரி வீடு வேணுமோ அந்த மாதிரி வந்து கட்டி கொடுத்துட்றாங்க. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு காயினும் ஃப்ரீயும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சென்னையில் நானும் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சிட்டிக்கு ரொம்ப நியரில் இருக்கணும், நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் வந்து வாங்கிக்கோங்க.